வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி மட்டன் குழம்பு வெறும் 15 நிமிடத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்களா? இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, மட்டன் வந்து அரை கிலோ எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து எங்கள் வீட்டிலையே வந்து சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி, தேங்காய், அது கூட வந்து கொஞ்சம் பட்டை, சோம்பு இதெல்லாம் வச்சு அரைச்சிருக்கிறேன் அந்த மசாலா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா வந்து சக்தி மசாலாவோட இது வந்து இது கூட சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்திக்கலாங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா இந்த பொருட்கள் தான். இந்த பொருட்களை வச்சு எப்படி நம்ம செய்கிறோம் அப்படின்னு பார்த்துடலாங்களா மக்களை? இது செய்யறதுக்கு குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போடுறேங்க. கடுகு பொரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ வந்து வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ கறி சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து கறி வந்து கொஞ்சம் வேக்காடு ஆகிடுச்சுங்க. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சுங்க. இப்போ வந்து அந்த மசாலா வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை உள்ளே ஊற்றிக்கலாங்க. இது வந்துங்க தேங்காய், சின்ன வெங்காயம், சோம்பு இதெல்லாம் வச்சு அரைச்சிருக்கிற மசாலாவை உள்ளே சேர்த்தியாச்சு. மக்களை இங்கே பாருங்கள், நம்ம மசாலா போட்டு கறி வந்து இப்போ கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம மட்டன் மசாலா சேர்த்திக்கலாம். மக்களே பாருங்கள், எல்லாம் இப்போ நம்ம தேவையான பொருள் எல்லாமே சேர்த்த வேண்டியதெல்லாம் சேர்த்தியாச்சு. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ தேவையான அளவு தண்ணியும் விட்டு நம்ம வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு சுவையான கறி குழம்பு தயார். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாம் போட்டோன்னே இதுவே நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. அந்த கறி வேகறதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. மக்களே தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சுங்க. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். மக்களே பார்த்தீங்கன்னா விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. விசில் அடங்கின உடனே ஓப்பன் பண்ணிடலாம். குழம்பு எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாங்களா? ஓப்பன் பண்ணு. மக்களே பாருங்கள், அருமையான முறையில் கறி குழம்பு தயாராகிடுச்சுங்க.
பாருங்கள், சூப்பராக கறி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பஞ்சு மாதிரி வந்துருச்சு. பார்க்குறக்கே நல்லா இருக்குது மக்களே. பாருங்கள், அருமையான முறையில் கறி குழம்பு வந்து தயார் பண்ணிக்கிட்டோம். வெறும் 15 நிமிஷம் மட்டும்தான் மக்களே. வெறும் 15 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் எடுத்தீங்கன்னா ஒரு டைம் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் மக்களே. இப்போ தான் நான் புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள்.